புதுச்சேரியில் 2024-ஆம் ஆண்டில் மட்டும் இணையவழி மோசடி தொடர்பாக 4700 புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சைபர் கிரைம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து இணையவழி காவல் நிலைய பிரிவின் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நார சைத்தானியா உத்தரவின் பேரில் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த 2004-ஆம் ஆண்டில் மட்டும் புதுச்சேரியில் 4700 புகார்கள் இணையவழி குற்றம் சார்ந்து பெறப்பட்டுள்ளன. இவற்றில் 350க்கும் மேற்பட்ட புகார்கள் பெண்களுக்கு எதிராக நடைபெற்ற சம்பவங்களுக்காகவும், 900 புகார்கள் இணைய வழியில் பொருட்களை வாங்கி ஏமாந்தவர்களாலும் அளிக்கப்பட்டுள்ளது. வேலை வாங்கி தருதல், அதிக லாபம் சம்பாதிக்கலாம் மற்றும் போதை கடத்தலில் வழக்கு பதிந்து இணைய வழி கைது உள்ளிட்டவை தொடர்பாக ஏமாற்றப்பட்டவர்களால் 3500க்கும் மேற்பட்ட புகார்கள் பெறப்பட்டுள்ளன. ஆகவே புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அரசு, தனியார் பள்ளிகள், கல்லூரிகள், தனியார் நிறுவனங்களில் இணைய வழி காவல் நிலையத்தின் சார்பில் இணையவழி குற்றத்தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு தயாராக உள்ளோம் என்றும், சம்பந்தப்பட்டோர் காவல் நிலையத்தை அணுகி விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்தலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கண்டமங்கலம் போலீசார் பொய் வழக்கு போட்டதை கண்டித்து மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டமங்கலம் பழைய காவல் நிலையம் அருகில் மாவட்ட செயலாளர் பொன்னிவளவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டமங்கலம் அடுத்த அம்மனங்குப்பம் காலனியை சார்ந்தவர் செல்வ மனைவி பொம்மையம்மாள், வயது 30. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் துணை செயலரான இவரை கடந்த 26ஆம் தேதி வயலில் மாடு மேய்த்த தகராறில் அதே ஊரை சார்ந்த சக்திவேல் வயது 48, குமரவேல் வயது 23 ஆகியோர் கத்தியால் வெட்டினர். இது குறித்த புகாரின் அடிப்படையில் கண்டமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சக்திவேலை கைது செய்தனர். மேலும் குமாரவேலை தேடி வருகின்றனர். இந்நிலையில் கத்தி வெட்டுப்பட்டு படுகாயமடைந்த பொம்மையம்மாள், அவரது கணவர் செல்வம் உள்ளிட்ட 5 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் மீதே வழக்கு பதிவு செய்த கண்டமங்கலம் போலீசாரை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கண்டமங்கல பழைய போலீஸ் ஸ்டேஷன் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் பொன்னிவளவன் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர்கள் தமிழ்ச்செழியன், தமிழ்குடி விடுதலை கனல் மகளிரணி மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி, பொருளாளர் நாகஜோதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வானூர் தொகுதியின் செயலாளர் பால்வண்ணன் வரவேற்றார்.
ஆளூர் ஷெனவாஸ் சட்டமன்ற உறுப்பினர் இந்திய கம்யூனிஸ்ட் மாவட்ட செயலாளர் சௌரிராஜன், மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் அஸ்கர் அலி, முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆற்றலரசு, கண்டமங்கலம் மைய ஒன்றிய பொருளாளர் காப்பியரி கிட்டு உள்ளிட்டோர் போலீசை கண்டித்து பேசினர். ஒன்றிய பொருளாளர் அம்பேத்கர் நன்றி உரையாற்றினர். மத்திய நிதிநிலை அறிக்கையானது மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்வதாக உள்ளதாக புதுவை முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய நிதியமைச்சர் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கையானது மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்வதாக உள்ளது. மேலும் நாட்டின் வளர்ச்சியை முன்னெடுத்து செல்வதற்கான பிரதமர் modi யின் எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பதை உறுதிப்படுத்துகிறது. வேளாண் துறைக்கு முக்கியத்துவம் அளித்து பிரதம மந்திரி தண்டனியா கிருஷி என்ற புதிய திட்டத்தை அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது. விவசாயிகளுக்கான கிசான் கிரெடிட் அட்டைக்கான உச்சவரம்பு ரூபாய் 3 லட்சத்திலிருந்து ரூபாய் 5 லட்சமாக்கியிருப்பதும், கடனுதவி அதிகரிப்பு, ஆண்டிற்கு 12.7 லட்சம் டன் உர உற்பத்தி இலக்கு ஆகியவை விவசாயிகள் வாழ்வை மேம்படுத்தும். உள்கட்டமைப்பை வசதிகளை மேம்படுத்த மாநிலங்களுக்கு 50 ஆண்டு வட்டியில்லா கடன் ரூபாய் 1.5 லட்சம் கோடி ஒதுக்கீடு முன்மொழிவு, ரூபாய் 12 லட்சம் வரை தனிநபர் வருமான வரி விலக்கு, 36 உயிர்காக்கும் மருந்துகளுக்கு வரி விலக்கு, மாநில அரசுகளின் பங்களிப்புடன் 50 சுற்றுலா தல மேம்பாடு மற்றும் தனியார் பங்களிப்புடன் மருத்துவ சுற்றுலா மேம்பாடு, காப்பீட்டுத் துறையில் 100% அந்நிய நேரடி முதலீடு வரம்பு, கிராமங்களில் 1.5 லட்சம் புதிய தபால் நிலையங்கள் ஆகியவை பாராட்டுக்குரியவை. மேலும் லித்தியம் பேட்டரி வரி குறைப்பால் மின்சார வாகனங்கள், கைபேசிகளின் விலை குறையும் என்றும் தெரிவித்துள்ளார். puducherry இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள 10 லட்சம் கொள்ளளவு கொண்ட புதிய நீர்த்தேக்க தொட்டி மற்றும் அதே பகுதியில் 12 கோடி மதிப்பீட்டில் புதிதான சாலை பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். puducherry இந்திராநகர் தொகுதிக்குட்பட்ட முத்திரையர்பாளையம், சாரணப்பேட்டை மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மக்கள் பயன்பாட்டிற்காக 10 லட்சம் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் குடிநீர் இணைப்புகள் மற்றும் சாலை மேம்பாட்டு பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். சுமார் 12 கோடி மதிப்பிலான திட்டத்தை துவக்கி வைத்தும் பணிகளை துவக்கியும் வைத்தார். இந்த விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் AKD Arumugam உள்ளிட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
puducherry கேரம் அகாடமி சார்பில் 3 நாட்கள் நடைபெறும் மாநில அளவிலான கேரம் போட்டியினை சீனியர் SP Kalaivanan தொடங்கி வைத்தார். puducherry கேரம் அகாடமி சார்பில் puducherry முதல்வர் கோப்பைக்கான 17வது மாநில அளவிலான கேரம் போட்டி ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கில் துவங்கியது. இப்போட்டியினை சட்டம் ஒழுங்கு சீனியர் SP Kalaivanan துவக்கி வைத்தார். போட்டியில் புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சார்ந்த 700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமோடு பங்கேற்று விளையாடி வருகின்றனர். நேற்று +1, +2 மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு போட்டிகள் நடைபெற்றது. இன்று கால் இறுதி, அரையிறுதி போட்டிகள் நடக்கிறது. இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகள், சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளனர். காவல் நிலையங்களில் நடந்த குறைகேட்பு கூட்டத்தில் மக்கள் தங்கள் குறைகளை மனு மூலமாக போலீஸ் உயர் அதிகாரிகளிடம் அளித்தனர். வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் புதுச்சேரியில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன்களில் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடந்து வருகிறது. சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் நேற்று நடைபெற்ற குறைகேட்பு கூட்டம் DIG Sathyasundaram தலைமையில் நடைபெற்றது. அதேபோல ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் கிழக்கு SP Ragunayagam, முதலியார்பேட்டையில் தெற்கு SP Bhaktavatsalam, மங்களம் போலீஸ் ஸ்டேஷனில் மேற்கு SP Vamsidhar Reddy தலைமையில் 1 மணி நேர குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொதுமக்கள் தங்களின் பிரச்சினைகளை மனு மூலமாக போலீஸ் உயர் அதிகாரிகளிடம் அளித்தனர். மனுவை ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மக்களிடம் போலீசார் உறுதியளித்தனர். குருவம்பேட் அமைதி நகர் விரிவாக்கத்தில் உள்ள சிவசக்தி நகருக்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய தார் சாலை அமைக்கும் பணியினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் அமைதி நகர் விரிவாக்கத்தில் உள்ள சிவசக்தி நகரில் வசிக்கும் பொதுமக்கள் தங்கள் பகுதிக்கு தார் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து தர வேண்டும் என்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் அவர்களிடம் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து உழவர்கரை நகராட்சியின் மூலமாக கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய தார் சாலை அமைப்பதற்கு ரூபாய் 19,78,000 மதிப்பீட்டில் அரசாணை பெற்று அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், இளைநிலை பொறியாளர் முத்தையன், ஊசுடு பாஜக நிர்வாகிகள் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் ஆலங்குப்பம் ஆரோவில் பகுதியில் நடைபெற்ற மாபெரும் காய்கறி கிழங்கு மற்றும் விதை திருவிழா வெளிநாட்டினரை வெகுவாக கவர்ந்தது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள ஆலங்குப்பம் பகுதியில் ஆரோவில் இசை அம்பலம் பள்ளி மற்றும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டம் இணைந்து ஆரோவில் பகுதியில் மாபெரும் மரபு காய்கறி, கிழங்கு மற்றும் விதை திருவிழா இரண்டாவது முறையாக நடைபெற்றது. புதுச்சேரி, திருச்சி, மதுரை, கோவை, கடலூர், விழுப்புரம், பண்ருட்டி போன்ற பகுதிகளிலிருந்து 200 விவசாயிகள் பங்கேற்று மரபு காய்கறி, கிழங்கு மற்றும் விதைகளை காட்சிக்கு வைத்ததுடன் பரிமாறிக்கொண்டனர். மேலும் மாடித்தோட்டம் அமைத்தல், விதை பந்து, செயல் விளக்கம், நூற்றுக்கணக்கான நாட்டு ரக காய்கறி விதைகள், இயற்கை இடுபொருட்கள், மரபு விதை பகிர்வு, பாரம்பரிய உணவுகள், கைவினை பொருட்கள் மற்றும் மரபு விதைகளின் கண்காட்சி, கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சிகள் ஆகியவை கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இதனை திரளான வெளிநாட்டவர் கண்டு பயன்பெற்றதுடன் விதைகளையும் வாங்கி சென்றதுடன் அடிக்கடி விதை திருவிழா நடத்தப்பட வேண்டும் என்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆரோவில் இசை அம்பலம் பள்ளி மற்றும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி பாகமுடையான்பட்டு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் மற்றும் செல்வ விநாயகர் ஆலயங்களின் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. புதுச்சேரி பாகமுடையான்பட்டு பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் மற்றும் செல்வ விநாயகர் ஆலயம். இந்த ஆலயத்தின் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஆலய ஜீர்ணோத்தாரண நூதன ராஜகோபுர அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கடந்த 27ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து புதிய விக்கிரகங்கள், கோபுர கலசங்கள் யாகசாலையில் வைக்கப்பட்டு யாகசாலை பூஜைகள், பூர்ணாகிதி, தீபாராதனை நடத்தப்பட்டது. தொடர்ந்து இன்று காலை 4ஆம் கால பூஜையுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று ஊர்வலமாக கலசங்கள் எடுத்து வரப்பட்டு கோவில் விமானம் மற்றும் ராஜகோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கு புனித நீர் ஊற்றி பக்தர்களுக்கு குங்குமம், விபூதி, பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் பங்கேற்றனர். நத்தமேடு கிராமத்தில் புதிதாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ராஜகோபால கிருஷ்ணர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏரிப்பாக்கம் நத்தமேடு கிராமத்தில் புதிதாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ராஜகோபால் கிருஷ்ணர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை 10 மணி அளவில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக பகவத் பிரார்த்தனை, அக்னி பிரதிஷ்டை, வாஸ்து சாந்தி, மகா சாந்தி ஹோமம், கோ பூஜை, மகா பூர்ணாகிதி, வேத திவ்ய பிரபந்த சாற்று முறைகள் ஆகியன நடைபெற்றது. இதில் காலை கலச புறப்பாடு நடைபெற்று கிருஷ்ணர் ஆலய மூலவ விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது.
திருக்கோவிலூர் 26வது பட்டம் ஜீயர் ராமானுஜ ஆச்சாரியர் தலைமையில் கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. தொடர்ந்து பரிகார மூர்த்திகளான கருடன், ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேலு, விவசாயத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுற்றுப்புற கிராமங்களான ஏரிப்பாக்கம், நத்தமேடு, நெட்டப்பாக்கம், கல்மண்டபம், சூரமங்கலம் உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று கும்பாபிஷேகத்தை கண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இரவு ராதே கிருஷ்ணர் திருக்கல்யாணமும் அதனைத் தொடர்ந்து வீதி உலா புறப்பாடும் நடைபெறவுள்ளது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் ஆலயத்தில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு சித்தி விநாயகர் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்தில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இதில் திருக்கைலாய பரம்பரை மயிலம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீமத் சிவஞான பாலையா சுவாமிகள் திருக்கரங்களால் மகா திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் முக்கிய நிகழ்வாக கடந்த வெள்ளியன்று காப்பு அணிவித்தல், கோபூஜை, கணபதி வேள்வி, திருமகள் வழிபாடு, திருக்குடங்களில் அருள் ஆற்றல் எழுந்தருள் நிகழ்ச்சி, முதலாம் கால யாக வேள்வி பேரொளி வழிபாடு செய்து சனிக்கிழமையன்று காலை இரண்டாம் கால யாக வேள்வி, மூன்றாம் கால வேள்வி மலர் அர்ச்சனை, திருமுறை விண்ணப்பம், பேரொளி வழிபாடு நடைபெற்றது. இன்று காலை நான்காம் கால யாக வேள்வி நிறைவு செய்து சிறப்பு அர்ச்சனைகளுடன் பூரண ஆகுதி செய்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து விமான கலசங்களுக்கு குடமுழுக்கு மற்றும் கருவறை தெய்வங்களுக்கு குடமுழுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை காட்டிரிக்குப்பம் ஊர் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூர் ஜிஎன் பாளையத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஜிஎன் பாளையத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன், ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ பிடாரி அம்மன் ஆலயத்தில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு கும்பாபிஷேகம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் நடைபெற்றது.
இதில் முக்கிய நிகழ்வாக கணபதி வேள்வி, கோ பூஜை, விமான கலச குடமுழக்கு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் கிராம மக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஆலயத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள், திமுக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருப்பணி கமிட்டி தலைவர் ராமசுவாமி, கோவில் நிர்வாக அதிகாரி அன்பழகன், கோவில் நிர்வாக உறுப்பினர் காத்தவராயன் மற்றும் திருப்பணி கமிட்டி உறுப்பினர்கள், உபயதாரர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். சிறுவந்தாடு லட்சுமி நகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ தண்டுமுத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் அருகே உள்ள சிறுவந்தாடு ஸ்ரீ லட்சுமி நகரில் புதிதாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ தண்டுமுத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்று காலை 10 மணியளவில் மேலதாளம் முழங்க சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வலம்புரி லட்சுமி கணபதிக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முத்துமாரியம்மன் ஆலய விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. மேலும் கணபதி ஹோமம், வாஸ்து பிரவேச பலி, புற்றுமண் எடுத்தல், கும்ப அலங்காரம், கோ பூஜை, முதல் மற்றும் இரண்டாம் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை காண சிறுவந்தாடு, மடுகரை, மோட்சக்குளம் உட்பட சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். இரவு விநாயகர் மற்றும் தண்டுமுத்து மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்றது.